பார்வதிபுரம் மேம்பாலத்தில் இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய விபத்தில் பேக்கரி உரிமையாளர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி மூவேந்தர் நகரை சேர்ந்தவர் சரவணன், வயது 55. இவர் அந்த பகுதியில் பேக்கரி கடை நடத்தி வந்தார். இவர் நேற்று பள்ளியாடி பகுதியில் உள்ள உறவினர் ஒருவரின் இல்ல துக்க நிகழ்விற்கு மனைவியுடன் சென்றார். பின்னர் அங்கிருந்து ஸ்கூட்டில் இரண்டு பேரும் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது பார்வதிபுரம் மேம்பாலத்தில் வந்தபோது அந்த வழியாக திருவனந்தபுரம் நோக்கி வேகமாக சென்ற கார் எதிர்பாராத விதமாக ஸ்கூட்டி மீது மோதியது. இதில் இருசக்கர வாகனம் காரின் அடியில் சிக்கி இழுத்துச் செல்லப்பட்டது. மேலும் சரவணனும் அவரது மனைவியும் தூக்கி வீசப்பட்டனர். பலத்த காயம் அடைந்த இருவரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு டாக்டர்கள் பரிசோதித்துவிட்டு சரவணன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அவரது மனைவிக்கு அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போக்குவரத்து பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அப்போது விபத்துக்கு காரணமான கார் அந்த பகுதியில் கேட்பாரற்று நிற்பது தெரியவந்தது. அதனை நிறுத்திவிட்டு டிரைவர் தப்பியோடிவிட்டார். தொடர்ந்து அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் அந்த கார் தக்கலை பகுதியைச் சேர்ந்தது என தெரியவந்துள்ளது. தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.